லக்ஷ்மி, வசந்தி ரெண்டு பேரும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? தண்ணிலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்கம்மா. அங்கே போய் விளையாடினாங்கன்னா எல்லாம் தண்ணி கேட்பாங்க.
நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா மாமா? நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க.
அர்ஜுன், நீ தான்ப்பா எல்லாரையும் பொறுப்பாக கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும். நீ மட்டும்தான் ஆம்பளை துணையாக போகிற. எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கோ. அங்கே இங்கன்னு எங்கேயும் விளையாட வேணாம்னு சொல்லு, சரியா? பிள்ளைங்களாம் அங்கே இங்கன்னு போய் விளையாடிட்டு இருப்பாங்க. எல்லாம் ஒரே இடத்துல விளையாட சொல்லு. பிள்ளைங்களாம் இங்கே பாருங்க, சித்தப்பா சித்தி அம்மா எல்லாரும் சொல்கிற பேச்சை கேட்கணும், சரியா? அவங்க எங்கே விளையாட சொல்கிறாங்களோ அங்கே மட்டும்தான் விளையாடணும். எல்லாம் கூட்டமாக இருக்கிற இடத்துல போய் விளையாடக்கூடாது. எல்லாரும் குரூப்பாக ஒரே இடத்துல இருங்க. தண்ணியில் விளையாடும் போது சித்தப்பாவோ சித்தியோ யாரோ ஒருத்தரும் கூடயே இருப்பாங்க, சரியா? தனியாலாம் போய் விளையாடக்கூடாது.
சரிப்பா.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, பூஜா குட்டி எங்க?
மாமா அவெல்லாம் ஊருக்கு முன்னாடி ரெடி, வெளியே தான் விளையாடிக்கிட்டு இருக்கா. நாங்கள் அப்படியே போகிறப்ப கூட்டிகிட்டு போயிடுறோம் மாமா.
அப்படியா, சரிம்மா. அர்ஜுன் பத்திரம்பா, எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வா.
அண்ணா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன். எல்லாம் வளர்ந்த பிள்ளைங்க தானே, எல்லாரும் அமைதியா இருப்பாங்க, சொல்ற பேச்சு கேட்பாங்கண்ணா. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
அப்பா அம்மா அங்கே எதுவுமே வாங்கி தர மாட்டாங்கப்பா, சொல்லி அனுப்புங்கப்பா. நாங்கள் எது கேட்டாலும் வாங்கி தர சொல்லி.
<laughs> சரிம்மா சந்தியா, நீ கேட்டு வாங்கி தராம இருந்துருவாளா? ஆனா நீங்க எல்லாத்தையும் கேட்க கூடாது, சரியா? அம்மா சாப்பிட சொல்றத மட்டும்தான் சாப்பிடணும். சும்மா அடம் பிடிக்க கூடாது, இது வேணும் அது வேணும்னு, சரியா?
ஆ சரிப்பா.
சரி, எல்லாரும் போயிட்டு வாங்க.
அண்ணி வெளியே ஒரு கார் சொல்லிட்டேன் அண்ணி, எல்லாரும் கார்லேயே போயிடலாம்.
ஆ சரிப்பா அர்ஜுன். சரண்யா என்ன அங்கே குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்க? அம்மா ஜாலியாக இருக்குமா. பாருங்கக்கா சந்தியாவை. சந்தியா ஐயோ இங்கே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. இந்த பிள்ளை நல்லா டான்ஸ் காம்படிஷனில் சேர்த்தி விட்ருக்கலாம்க்கா, நல்லா டான்ஸ் ஆடுது.
பூமாரி தண்ணி கிட்ட போகாதம்மா, கொஞ்சம் தூரமா இருந்து விளையாடுங்க. பாருங்க எவ்வளோ பக்கத்துல நின்று விளையாடிட்டு இருக்கீங்க, தூரமா வாங்க. ஓய் அனு, எங்கடி போற?
இங்கே நானும் போய் தண்ணியில் விளையாடுறேங்க. எனக்குமே பீச்சில் தண்ணியில் விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
சரி வா, நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் விளையாடுவோம்.
அப்படியா? வாங்க வாங்க வாங்க.
இன்னும் கொஞ்சம் உள்ள போலாமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். ஐ எவ்வளோ தண்ணி வருது. ஐ சூப்பராக இருக்கு. வா வா வா, வாங்க வாங்க வாங்க, ஓடிடலாம் ஓடிடலாம். இங்கே ரொம்ப உள்ளே போகாதீங்க.
இப்படி வரணும் ஓடி போயிட்டு, இங்கே நின்று ஓடி போய் விளையாடுறா.
ஆ எனக்கு உள்ளே வரலாம் பயம்தான், நான் இங்கே நின்னே விளையாடிக்கிறேன்.
சரி வா, நான் உள்ள கூட்டிட்டு போறேன் உன்னை.
ஏங்க இல்லை நான்லாம் வரல, நான் இங்கே நின்றுக்கிறேங்க.
ஏ வாடி செல்லக்குட்டி.
போதும் போதும் போதும்,
பாத்தியா இந்த இடத்துல எவ்வளோ அலை வருதுன்னு? அனு நில்லுடி.
போங்க, எனக்கு பயமாக இருக்கு. ஆத்தியா வசந்தி, அனுவும் அர்ஜுனும் சின்ன பிள்ளைங்களோட மோசம். அவங்க உள்ளே போயிட்டு போயிட்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த பிள்ளைங்க இன்னும் விளையாட்டு பிள்ளைங்களாவே இருக்காளுங்க. கல்யாணம்லாம் பண்ணி வச்சா என்ன பண்ணிட்டு இருக்குங்களோ? இதே மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பானுங்களோ. <laughs> அம்மா நானும் தண்ணிக்கிட்ட போறேம்மா, அக்கா மட்டும் விளையாடுறாங்க, என்னை விடவே மாட்டேன்றீங்க. பூஜா நீலாம் போகக்கூடாதுடா, அவங்க பெரிய பிள்ளைங்க போய் விளையாடுறாங்க, நீ சின்ன பாப்பா தானே. அம்மாவும் பெரியம்மாவும் இங்கே தானே உட்காந்துருக்கோம், இங்கே உட்காந்துக்கோ. நானும் போறேம்மா. பூஜா குட்டி வாடா, சித்தி கூட்டிட்டு போறேன். சித்தியும் சித்தப்பாவும் உன்னை வச்சு விளையாடுறோம், வா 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 போலாமா? ம் போலாம் சித்தி.
ஓ, சித்தியும் சித்தப்பாவும் பூஜா குட்டிய கீழே போட போறோம் பாருங்க. அனு இங்க போடுவோமா?
ஆ பூஜாவை போட போறோம் போட போறோம் போட்டாச்சு. ஜாலியா இருக்கு சித்தப்பா. அனு போதும்மா, பூஜாக்கு சளி பிடிச்சிரும், எடுத்துட்டு வாங்க அவளை, போதும் அவ விளையாடினது போதும்டா செல்லம். நம்ம இன்னொரு நாள் வந்து விளையாடுவோம். பாப்பாக்கு இப்போ தானே உடம்பு சரியில்லாமல் சரியாயிருக்கு, இன்னும் விளையாடிட்டே இருந்தால் சளி பிடிச்சிக்கும். ஆ வா நம்ம அம்மா கிட்ட போகலாம். ஆ சரிங்க சித்தி. சித்தி நாம மணல்ல விளையாடுவோமா? வாங்க சித்தி. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் மணல்ல விளையாடலாம்.
சந்தியா போதும்டா, எவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடிட்டே இருக்க.
சித்தப்பா ஜாலியா இருக்கு சித்தப்பா.
அண்ணி உங்க எல்லாருக்கும் போய் நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுமா அண்ணி? அங்க பாருங்க சுண்டல் கடலை எல்லாம் விற்கிறாங்க அண்ணி.
அர்ஜுன் பிள்ளைங்களாம் இப்போதைக்கு சாப்பிட வர மாட்டாங்கப்பா, நமக்கு மட்டும் வேணா வாங்கிட்டு வா. எனக்கு ஒரு சுண்டல். அர்ஜுன் எனக்கு மாங்காய் இருந்தால் வாங்கிட்டு வாப்பா.
சரி சரி, எல்லாரும் இங்கே பத்திரமா இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ போயிட்டு வாப்பா அர்ஜுன், நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ சரிங்க அண்ணி.
எங்க நானும் வரேங்க.
<laughs> சரி வா.
அக்கா நானும் போயிட்டு வரேன், நீங்கள் பூஜாவை பார்த்துக்கோங்க. ஆ சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. எங்க மாங்காங்க, அக்கா மாங்காய் கேட்டாங்க, எனக்கும் மாங்காய் தான் வேணும்.
உனக்கு மாங்காய் தானே செல்லம் வேணும், வா நான் வாங்கி கொடுக்குறேன். தம்பி மாங்காய் என்னப்பா ரேட்டு?
அண்ணா ஒரு பீஸு பத்து ரூபா. ஆனால் ஒரு கப்பாக வாங்கினீங்கன்னா அதில் ஆறு பீஸ் இருக்குங்கண்ணா, அப்போ நீங்கள் ஐம்பது ரூபாவாக கொடுக்கலாம்.
சரி தம்பி, ரெண்டு கப்பு கொடுப்பா.
ஆ சரிங்கண்ணா, இந்தாங்கண்ணா.
அனு இது புடிமா.
ஆ கொடுங்க.
தம்பி இந்தாப்பா நூறுரூபா இருக்கு.
ஆ சரிங்கண்ணா.
அனு போலாமா?
ஏங்க அந்த பக்கம் இருக்க கடையில் கார்ன் இருக்குங்க, ஸ்வீட் கார்ன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸ்வீட் கார்ன் ஒன்று வாங்கி தரீங்களா?
அடிப்பாவி, நீ சின்ன பிள்ளைங்களோட மோசமா இருக்க, கடையிலுக்கு வந்து அது வேணும் இது வேணும்னு கேக்குற. ஐயோ அனு, எனக்கு சிரிப்பா வருது உன்னை பார்த்தாவே. வா போலாம்.
ஏங்க சிரிக்காதீங்க, எனக்கு இந்த மாதிரி கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றது எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அதனால தான் கேட்டேன்.
உடனே மூஞ்சி அப்படி போயிடுமே. சரி சரி, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா, வா போலாம், வாங்கி தரேன் வா.
ஐ ஜாலி.
<laughs> அண்ணா.
சொல்லுங்க தம்பி.
அண்ணா எனக்கு ஒரு ஸ்வீட் கார்ன் வேணும்.
ஒரு நிமிஷம் பார்த்தாரேன். ஒரு கப்பு போதுமாப்பா?
என்ன ஒரு கப்பு போதுமா?
எங்க ரெண்டு கப்புங்க.
ரெண்டு கப்பு.
நீங்கள் கிண்டல் பண்ணாதீங்க, வாங்குங்க.
சரி சரி வாங்குறேன். ரெண்டு கப்பு வேணும்ண்ணா.
ஒரு கப்பு இருபது ரூபாப்பா.
ஆ சரி கொடுங்க அண்ணா. இந்தாங்க, இதில் நாற்பது ரூபா இருக்கு.
ஆ சரியா இருக்கு தம்பி.
ஆ சரிங்கண்ணா. வான்னு போகலாம்.
ம் சரிங்க. ஏங்க நாம் போய் இதை கொடுத்துட்டு வந்து ஒரு வாக் அப்படியே நடப்போமா?
யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நாம ரெண்டு பேரும் தனியாக போகிறப்ப தான் அப்படி நடக்க முடியும், ஃபேமிலியோட போனால் அப்படிலாம் நடக்க முடியாதுன்னு. இப்போ யாரோ நடக்கலான்னு சொல்கிறாங்களே.
ஆ அது வீட்டில் அப்படி தோணுச்சு அதனால் சொன்னேன். இங்கே வந்து நடக்கணும்னு தோணுச்சு அதனால் இப்படி சொல்கிறேன். ம் ம் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா போங்க.
யாருக்கு? எனக்கு இஷ்டம் இல்லை. ம் சொல்லுவடி, வா போய் கொடுத்துட்டு வருவோம்.
ம் ஓகே ஓகே.
என்ன ஒரு சந்தோஷம் மூஞ்சில. அண்ணி உங்களுக்கு மாங்காய் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு ஸ்வீட் கார்ன் வாங்கியிருக்கேன். ஏன்னா சுண்டல் எதுவும் கிடைக்கல அண்ணி, அதனால தான் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டேன்.
அட பரவாயில்லப்பா அர்ஜுன், எனக்கு ஸ்வீட் கார்னும் பிடிக்கும், கொடுங்க சாப்பிட்றோம் நாங்கள்.
அண்ணி நானும் அனுவும் கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு வரோம்.
ம் சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அண்ணி வீட்டுக்கு கிளம்பணுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். பிள்ளைங்க விளையாடி முடிச்சிட்டாங்கன்னா சொல்லுங்க அண்ணி, அவங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அர்ஜுன். ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போகாதீங்க, கொஞ்சம் பக்கத்தில் இருங்க சரியா? அப்போ தான் கூப்பிட்டாலும் வர முடியும். ஏதாச்சும் ஆத்திரம் அவசரம்னா கூப்பிடுவோம்ல சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். அனு வா.
அக்கா போயிட்டு வா போயிட்டு வானு. ம் வாங்க போகலாம்.
என்னடி அப்படியே நடந்து ஒரு வாக் போகலான்னு சொல்லிட்டு வந்து அப்படியே கடலை பார்த்துட்டே நின்றுட்டேன்.
ஏங்க இப்போ பாருங்களேன், சன்செட் டைம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த வெளிச்சத்துக்கு அந்த அலை வரதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்லங்க.
ஆமா அனு, இப்போவே ரெண்டு பேரும் இதே மாதிரி கை கோத்துட்டு நிற்கிறதும் அழகாக தான் இருக்கு. சரிடி, இவ்வளோ அழகான ஹாப்பியான மூமெண்ட்ல ஃபோட்டோ எடுக்கலன்னா எப்படி? நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துப்போமா?
ம் ஓகேங்க.
சரி இந்த பக்கம் திரும்ப, பேக்ரவுண்ட் வந்து சன்செட் தெரியுற மாதிரி எடுப்போம்.
ம் என்னங்க ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஃபோட்டோ எடுங்க.
அனு, இந்த வெளிச்சத்துல நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமாடி? உன் முகம் பார்க்கவே நல்லா பிரகாசமா இருக்குடி செல்லக்குட்டி.
ம் இருக்கும் இருக்கும், தூரம் போங்க.
ஏன்டி இப்படி பண்ற?
ம் நாம் இருக்கிறது பீச்சில், தள்ளி போங்க ஃபஸ்ட்டு.
அனு நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ஏங்க சாரிங்க, தெரியாமல் ஏதோ ஒரு பதட்டத்தில் அடிச்சிட்டேன், சாரி. நீங்கள் திடீர்னு எனக்கு முத்தம் கொடுத்த உடனே என்னையும் அறியாமல் அடிச்சிட்டேங்க, சாரி. நான் பப்ளிக் பிளேஸில் இப்படி பிஹேவ் பண்ணியிருக்கக்கூடாது, I'm sorry. இங்கே நில்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.